சும்மா ஒரு பத்து பேர் கொடுத்துட்டு நாங்க அங்க இருக்கிறோங்க. ஈரோடு இடைத்தேர்தல முகாமிட்டு இருந்த மாதிரி அமைச்சர்கள் அங்க இருந்தாங்களா? கட்சிக்காரங்க இருந்தாங்களா? அவங்க ஆட்சி தான் நடக்கு. முதலமைச்சர் உத்தரவிட்டு கட்சிக்காரன் பூரா போவாங்க, வெள்ளத்துல தவிக்கிற மக்களை போய் பாதுகாத்துட்டு எனக்கு செய்தி கொடுன்னு சொல்லியிருக்கணும்ல. நீர்வளத்துறை அமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறேன், முதலமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறேன், ரெண்டு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் கொடுத்திருக்கிறேன், திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் கொடுத்திருக்கேன், எங்க நாடாளுமன்ற உறுப்பினர் கவிஞர் கனிமொழியிட்ட மூணு முறை கொடுத்து வச்சிருக்கிறேன். அதே போய் எங்க அமைச்சர் கீதா ஜீவன் கொடுத்திருக்கிறேன். எல்லாருக்கும் என்ன தெரியும். அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் கொடுத்து நடவடிக்கை எடுத்திருக்கலாம். எவ்வளவு பெரிய இழப்பு, வாழ்வாதாரம் முழுவதும் தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்டம் இன்னைய வரைக்கும் நடக்கல. அந்த அந்த வெள்ள நீர் கால்வாய் திட்ட வேலைகள் நூறு விழுக்காடு முடியல. அதுல தண்ணி திறக்கணும், நீ அணையை திறக்காத என்று ரெண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லி, இது எந்த வகையில நியாயம்? ஒரு மூத்த அரசியல்வாதி அணையை திறக்க வேண்டாம் என்று சொல்வதற்கு உத்தரவிடுவதற்கு இவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி கொள்ளளவு, ஒரு இருபத்தஞ்சு அடி தண்ணியை குறைச்சிருந்தா ரெண்டு நாள்ல பதினாலு பதினஞ்சு பதினாறுல குறைச்சிருந்தா ஒரு இருபது முப்பது விழுக்காடு இழப்பை நம்ம வந்து தவிர்த்திருக்கோம். நம்ம மாவட்டம் நம்ம நாட்டுக்குள்ளே தொடங்கி நம்ம நாட்டு நூத்தி இருபது கிலோமீட்டர் இதை சீரமைக்க முடியாதா? தென்காசியில இருந்து திருச்செந்தூருக்கு ஆயிரம் கோடிக்கு சாலை போடுறாங்க. அந்த ஆயிரம் கோடிக்கு இந்த தாமிரபரணியில போட்டா எவ்வளவு நன்மை கிடைக்கும், எவ்வளவு பாசன வசதி பிறகு எவ்வளவு தண்ணீரை நம்ம சேகரிக்க முடியும். பாளையங்கோட்டையில மகராஜ நகர் நகர் இருக்கு, உங்கள்கிட்ட ஆவணத்தோட காட்டுறேன் செல்லுல. நம்ம பேரவை முன்னாள் பேரவைத் தலைவர் ஆவடைப்ப இருந்தார் இல்லையா, ஆவடைப்ப வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கணும். இப்ப எதிர்கட்சி குழு பிஜேபி என் நண்பர் தான் நயினார் நாகேந்திரன், அவர் வீடு அந்த ஊர்ல இருக்கு, அவர் வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய். அந்த மகாராஜ நகர்ல இருக்கிற ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடும் ஆர்எம்கேவி முதலாளி அங்க இருக்காரு. அப்படின்னா நீங்க பாத்துங்க, ஒரு அடையாளம் போதும். ஆர்எம்கேவி துணிக்கடை முதலாளி எங்க இருக்காரு, அவர் வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. செந்தில் பாலாஜி மாதிரி போயிட்டா என்ன ஆகுறது? அடுத்தபல நேரு போறாரு. ஒன்பது அமைச்சர்கள் வந்தாங்க ஈரோடு தேர்தலில், எல்லா அமைச்சர்களும் அங்க இருந்தாங்க, நானும் இருந்தேன். எங்க இருந்தாங்க அமைச்சர்கள்? அதே மாதிரி இப்ப ஒன்பது அமைச்சர்கள் வந்தாங்க. இந்த முகாம்கள்ல மக்கள் ஊரை இப்ப என் எங்க ஆழ்வார்த்தல தம்பி நாலு ஊர் காலி பண்ணி பள்ளிக்கூடத்துல பேரூராட்சி மன்றம் தான் சமைச்சு சாப்பாடு போட்டாங்க. அந்த முகாமுக்கு அமைச்சர் வந்து பார்த்தாரா? இப்ப அமைச்சர் அமைச்சருக்கு நிலைமை அது இப்படி இருக்கு. நாங்க எங்களை ஐயா த பத்து மணிக்கு எனக்கு தகவல் வந்து இந்த அவசர உதவின்னு சொல்றாங்கல்ல, பத்து எண்கள் மாவட்ட ஆட்சியர் கொடுத்துருக்காரு, ஒரு எண் கூட வேலை செய்யுது. அமைச்சர்களுக்கு தெரியுமா? சட்டமன்ற என் தம்பி உதயநிதிமா ஸ்டாலினுக்கு தெரியுமா? அதெல்லாம் வந்து ரெண்டு இடத்துல கொடுத்துட்டு படம் எடுத்துட்டு பத்திரிகை போட்டு அவர் வரல. seeman தெரு தெருவா தெரு தெரு தெருவா போய் seeman என் வீட்டுக்கு வந்தார். அரை மணி நேரம் என் வீட்டு முன்னால் உட்காந்துருந்தார். பின்னால வாய்க்கா எப்படின்னா இந்த வாய்க்கால தப்பு கண்ணீர் வந்து. அதே மாதிரி நம்ம அண்ணன் பி ஆர் பாண்டியன் விவசாயி அவர் வந்தார். தம்பி மாரி செல்வராஜ் இயக்குனர் அவர் வந்து நிறைய பொருட்கள் வண்டி வண்டியா வந்து கொடுத்தார். இது மாதிரி முகவரி தெரியாதவர்கள், மனித நேயம் என்பது சாதி இல்லையா, மதம் இல்லையா, கட்சி இல்லையா, அப்படி வந்து மக்கள் வந்து கொடுத்தாங்க. பெங்களூர்ல இருந்து வராங்க வண்டியில ஏற்றிக்கிட்டு, பெங்களூர்ல இருந்து ரோட்டரி கிளப் என் ஊருக்கு தான் வந்தாங்க. பி ஆர் பாண்டியன் என்கிட்ட தான் தொடர்பு, என் ஊருக்கு தான் வந்தாங்க. seeman மூணு நாலு மாவட்டத்திலும் கொடுத்தார். காயல்பட்டணங்கிற ஊர்ல இஸ்லாமியர்கள் பெரும்பான்மை வாழக்கூடிய இடத்துல மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் நின்று seeman. விஜய் வந்து படம் படம் அந்த ஏதோ படம் எடுக்கிறார், அதுக்கு ஒரு காட்சி எடுத்து கொடுக்குற மாதிரி எடுத்துட்டு அவர் மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் நின்று seeman மக்கள் பேசுறாங்க. நமக்கு செய்தி நாடாளுமன்ற உறுப்பினர் கொடுத்த தேர்தல் வாக்கு இதுல கீழே பாருங்க, இந்த பாருங்க, மருதூர் அணை மேலக்கால், நானும் குறிப்பிட்டிருக்கேன், மருதூர் அணை மேலக்கால், ஸ்ரீவைகுண்ட அணை மேலக்கால் கீழக்கால், ஸ்ரீவைகுண்ட அணை தென்கால் வடகால் ஆகிய கால்வாய்களில் உள்ள ஐம்பத்தி மூணு பெரிய குளங்களை தூர்வாரி ஆழப்படுத்தி கரைகளை பலப்படுத்தி அதிகமான தண்ணீரை தேக்கி விவசாயம் செலுத்திட விவசாயிகள் வாழ்வு மேம்பட நடவடிக்கை எடுக்கப்படும். எந்த குளத்துக்காக இந்த அம்மா போய் பார்த்துருக்காங்களா? இருபத்தி நாலு கோடி ஒதுக்கி கொரம்பலம் குளம், தூத்துக்குடி பெரிய குளம், கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் ஆறாயிரம் ஏக்கர் பாசனம், இருபத்தி நாலு கோடி ஒதுக்கி கரையெல்லாம் நல்லா பலப்படுத்திட்டாங்க. அந்த கரை எப்படி உடஞ்சது?
இசக்கி பாண்டியன், இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர்.
இவர் வழக்குரைஞர் பாண்டியன், செந்நெல் முதுகுடி உழவர் சங்கம், கரூர்.
உழவர் சங்கம், கரூர் மாவட்டம் பொதுச் செயலாளர்.
அவர் இவங்கெல்லாம் எங்களுக்கு ஆதரவு வந்திருக்காங்க. அவர் தஞ்சாவூர் நெற்களம். ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்களுக்கு தெரியும், அண்மையிலே சென்னையிலேயும் பெரும் மழை வெள்ளம் நம்முடைய மக்களை படாத பாடுபடுத்தியது. அதே போல கடந்த மாதம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது மூன்று நாட்களில் தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி என்ற மாவட்டங்களில் பெய்த மழை, குறிப்பாக எங்களுடைய தாமிரபரணி ஆறு பல இடங்களில் கரைகள் உடைந்து ஊருக்குள் வெள்ளம் பாய்ந்து உழவர்கள் மட்டுமல்ல, இந்த முறை வணிகர்களும் பெரிய அளவில் இழப்புகளுக்கு உள்ளாகி இருக்கிறார். எல்லாவற்றையும் நீங்கள் பல்வேறு ஊடகங்கள் வழியாக கண்டிருக்கும். இந்த பெரும் வெள்ளம் இப்படியான சூழல் வர வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி பல முறை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர், திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் எங்களை போன்ற பொதுநல அமைப்புகள் ஏராளமான மனுக்களை கொடுத்துருக்கோம், நடவடிக்கை எடுங்க. குறிப்பா எங்க தாமிரபரணியில தொண்ணூத்தி ரெண்டுல மிகப்பெரிய வெள்ளம் வந்தது. ஆனால் பேர் அழிவு இல்லை. ஆற்றில வெள்ளம் வந்தது. கடைகோடியில ஆத்தூர் என்கின்ற ஊர்ல, அந்த ஊர்க்காரர் தான் தம்பி ராஜேஷ் உழவர். இந்த ஊர்ல ஒரு உடைப்பு ஏற்பட்டு ஓரளவு அழிவோடு நின்று போனது. இப்படியான சூழல் வரும் முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தாமிரபரணியில் பெரிய வெள்ளம் வந்ததாக வரலாற்று பதிவுகள் இருக்கு. பல முறை நாங்கள் மனு கொடுத்துருக்கோம், ஆவணம்லாம் வச்சிருக்கோம், சான்று ஆவணமே, போராட்டம் நடத்திய போராட்டங்களுடைய செய்தித்தாள் நகல்களும் வச்சிருக்கோம். எந்த நடவடிக்கையும் எடுக்கல. குறிப்பா அந்த வடகிழக்கு பருவமழை காலத்தின் போது பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை வாகனங்கள்ல நிறைய மணல் மூட்டைகளை வச்சிருப்பாங்க. அங்கங்க எந்த இடத்துல உடைக்கும் என்று தெரிந்து முன்னக்கூட்டியே போய் அடைச்சிருவாங்க. இந்த கரை பலகீனமா உள்ள பகுதியில் அடைச்சிருவாங்க. ஆனா இந்த முறை வானிலை ஆய்வாளர்கள், அறிஞர்கள், அலுவலர்கள் பல முறை சொல்லிக்கொண்டே இருந்தும் கூட எந்த இடத்திலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது அறவே இல்லை. ஆகையினாலதான் எங்களுக்கு இந்த அறிக்கை கொடுத்திருக்கேன், படிங்க. அதுல எங்களுக்கான இழப்பு எந்த அளவுக்கு இருந்தது. நானே ஆழ்வார் திருநகரி என் ஊரு கிராமத்துல தான் இருக்கிறேன். ஆனா எல்லா ஊடகங்களுக்கும் நாளிதழ்களுக்கும் அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் முதலமைச்சர் உட்பட அனைவருக்கும் என்னை தெரியும். நானே பதினேழாம் தேதி பத்து மணியிலிருந்து பதினெட்டாம் தேதி காலை ஆறு மணி வரைக்கும் விடிகிற வரைக்கும் என் வீட்டுல இருபத்தி ரெண்டு பேரை ஏற்றி வச்சிருந்தேன். மேல வீடு, கீழே வீடு, பக்கத்து வீடு, தெரு, நம்பிக்கை இல்லாத அளவுக்கு வீட்டுக்குள்ள தண்ணி, எதிர்புறம் வாய்க்கால், பின்னால தாமிரபரணி ஆறு. ஒரு அச்சத்தின் பிடியில இருந்து தான் உங்க முன்னால இருக்கிறோம். இருப்பினும் இயற்கையினுடைய இந்த கொடும் சீற்றத்தை அரசு அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் நினைத்திருந்தால் ஓரளவு கட்டுப்படுத்தியிருக்க முடியும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தால் நூறு விழுக்காடு இழப்பு என்பதில் ஒரு இருபது இருபத்தி ஐந்து விழுக்காடு கட்டுப்படுத்திருக்க முடியும். ஆனா எதுவுமே செய்யலை என்பதுதான் வேதனையான ஒரு பட்டறிவு. சரி, நடந்து விட்டது, இனிமேல் நடக்க வேண்டியது பார்க்க வேண்டும் என்றுதான் நேற்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அலுவலகத்தில் போய் அவர் பேர் முருகானந்தம்மா, த கூடுதல் தலைமைச் செயலாளர் அலுவலகத்தில் உங்கள்கிட்ட கொடுத்த இந்த விண்ணப்பத்தை கொடுத்து இது மாதிரி பல முறை கொடுத்துருக்கோம். நீர்வளத்துறை அமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறேன், முதலமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறேன், ரெண்டு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் கொடுத்துருக்கிறேன், திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் கொடுத்துருக்கேன், எங்க நாடாளுமன்ற உறுப்பினர் கவிஞர் கனிமொழிகிட்ட மூணு முறை கொடுத்துருந்தோம் வச்சிருக்கிறேன். அதே போய் எங்க அமைச்சர் கீதா ஜீவன்கிட்ட கொடுத்துருக்கிறேன். எல்லாருக்கும் என்னை தெரியும். அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் கொடுத்துருக்கேன். நடவடிக்கை எடுத்திருக்கலாம். இப்போ எவ்வளவு பெரிய இழப்பு, வாழ்வாதாரம் முழுவதும் போய். நானே ப பதினாறாம் தேதி ஒரு ஏக்கர் நெல் நட்டேன். பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவு, இருபத்தி ஐந்து நாள் என்னுடைய உழைப்பு. நானே வயலில் வேலை செய்ய எல்லாம் போச்சு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் எங்கள் தூத்துக்குடி மாவட்டம். அதில் நெல் பயிர் மட்டும் ஏறக்குறைய ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி ஏழாயிரம் ஏக்கர் இருக்கும். எல்லாம் போச்சு. எந்த குளத்துலையும் தண்ணி இல்லை, எல்லா தண்ணியும் கடலுக்கு போய். இப்போ நாங்கள் என்ன செய்வோம்? இன்னும் அடுத்த ஆண்டு நவம்பர் டிசம்பர் வடகிழக்கு பருவமழை வந்தால் தான் ஏதாவது செய்ய முடியுமான்னு போகணும். ஏற்கனவே பெண்களுடைய காதில் மூக்கில் கழுத்தில் இருந்ததெல்லாம் கொண்டு அடக வச்சு வேளாண்மை கடன் வாங்கி, வேளாண்மையே கடன் வாங்கலைன்னா வேளாண்மை இல்லைங்கிற எல்லாவற்றையும் இழந்துட்டு எப்படி பிழைக்க முடியும்னு தெரியல. எனவே தான் இந்த பதிமூணு கோரிக்கைகளை முதலமைச்சருடைய அலுவலகத்தில் கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். செய்வார்கள் என்று நம்புகிறோம். நம்பிக்கையோடு தான் அடுத்த காலகட்டத்தை நம்ம கடக்க வேண்டியது இருக்கு. கேட்கறதா இருந்தால் கேளுங்க.
முக்கியமான கோரிக்கை
முக்கியமான கோரிக்கை எங்கள் நம்ம எங்கள் ஊர் ராதாபுரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பெரியவர் பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்கள் பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி டிசம்பர் பாபநாசம் மணிமுத்தாறு சேர்வலாறு அணைகளை திறப்பதற்கு ரெண்டு மாவட்ட ஆட்சித்தலைவரும் பேசி முடிவு பண்ணியிருக்காங்க. பொதுப்பணித்துறை அலுவலர்களுக்கு சொல்லியிருக்காங்க, அணைகளை திறக்க வேண்டாம்னு சொல்லி ஒரு வாய்மொழியாக அணைகளை திறந்திருந்தா ஒரு முப்பது விழுக்காடு இழப்புகளை நம்ம தடுத்திருக்க முடியும். ஏன்னா தண்ணி போயிருக்கும். வெள்ள நீர் கால்வாய் திட்டம் ஐயா கலைஞர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல போட்ட திட்டம், தாமிரபரணி கருமேனியாறு நம்பியார் இணைப்பு திட்டம் இன்னைய வரைக்கும் நடக்கல. இவர் இந்த முறை சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து பேரவைத் தலைவராக வருவதற்கு முன்பு ஆயிரக்கணக்கான ஊழல் குற்றச்சாட்டுகளை சொன்னார். அந்த திட்டத்துல கல்லை அள்ளி அங்கே விற்று விட்டார்கள், பாறை அள்ளி இங்கே விற்று விட்டார்கள், மணல் அள்ளி அங்கே விற்று, ஊடகத்தில் செய்தியெல்லாம் இருக்கு, நானே தொகுத்து வச்சிருக்கேன். அந்த அந்த வெள்ள நீர் கால்வாய் திட்ட வேலைகள் நூறு விழுக்காடு முடியல, அதுல தண்ணி திறக்கணும், நீ அணையை திறக்காத என்று ரெண்டு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் சொல்லியிருக்காரு. இது எந்த வகையில நியாயம்? ஒரு மூத்த அரசியல்வாதி, தமிழ்நாட்டுக்கே தலைவராக இருக்கக்கூடிய பேரவைத் தலைவராக இருக்கிற அண்ணன் எனக்கு ரொம்ப வேண்டியவர், அது வேற செய்தி. அணையை திறக்க வேண்டாம் என்று சொல்வதற்கு உத்தரவிடுவதற்கு இவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? மாவட்ட ஆட்சியர். நானும் விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஊடகத்துல செய்தி வந்து ஊடகத்துல வந்து அணை அந்த பதினாலாம் தேதி நூத்தி இருபத்தி நாலு அடி இருக்கு எங்க ஊர் பாபநாசம் அணை தண்ணி, நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி கொள்ளளவு. ஒரு இருபத்தஞ்சு அடி தண்ணியை குறைச்சிருந்தா ரெண்டு நாள்ல பதினாலு பதினஞ்சு பதினாறுல குறைச்சிருந்தா ஒரு இருபது முப்பது விழுக்காடு இழப்பை நம்ம வந்து தவிர்த்திருக்கோம். எனவே முதலமைச்சரை விசாரித்து அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்து கங்கையாற்று சீரமைப்பு தாமிரபரணி தானங்க சிக்கல் இல்லாத ஒரு ஆறு. நம்ம காவிரியில் சிக்கல், முல்லை பெரியார் சிக்கல், பாலாற்றில் சிக்கல், நம்ம மாவட்டம் நம்ம நாட்டுக்குள்ளே தொடங்கி நம்ம நாட்டு நூத்தி இருபது கிலோமீட்டர் இதை சீரமைக்க முடியாதா?
தென்காசியிலிருந்து திருச்செந்தூருக்கு ஆயிரம் கோடிக்கு சாலை போடுறாங்க. அந்த ஆயிரம் கோடிக்கு இந்த தாமிரபரணியில போட்டா எவ்வளவு நன்மை கிடைக்கும், எவ்வளவு பாசன வசதி பிறகு எவ்வளவு தண்ணீரை நம்ம சேகரிக்க முடியும். ஐம்பத்தி மூணு குளம் இருக்கு எங்க ஊர்ல, பெரிய பெரிய குளம். இந்த ஐம்பத்தி மூணு குளங்கள் கிட்டத்தட்ட பதினஞ்சு டிஎம்சி குளம். ஒரு குளத்திலும் ஒரு சொட்டு தண்ணீர். இந்த குளங்களை பாருங்க, இந்த கரைகளை பாருங்க, மதைகளை சீரமைங்கன்னு தொடர்ந்து மனு இந்த அடுக்கடுக்கா வச்சிருக்கிறேன். ஆவணத்தோட சான்று கொடுத்து ஆவணத்தோட வச்சிருக்கேன். ஒரு ஊர் கூட போய் பார்க்க. வெள்ளை நீர் கால்வாய் தட்டு வேலை முடியறதுக்குள்ளே ஏன் தண்ணி திறக்கணும்? அரசாணை இருக்கா? தண்ணி திறந்துட்டே இருப்போய் ஒரு இடத்துல திறந்து திடீர்னு ஒரு ஊர், அந்த ஊர்ல நானூறு ஐநூறு ஏக்கர் நெல் தண்ணி கரை உடைச்சி வெள்ளை நீர் கால் போகல, தண்ணி உடைச்சி நாசமாயிட்டு அங்கிருந்து மக்கள் காணொலி எடுத்து போடுறாங்க. இப்படி அதை மாண்புமிகு முதலமைச்சர்கள் விசாரித்து தவறு இழைத்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. மற்ற கோரிக்கைகளை உங்கள்கிட்ட கொடுத்துருக்கோம். என்னையா
எது எந்த காரணத்தினால குளத்துல தண்ணி தேங்கல?
தண்ணி திறக்கணும் நம்ம மாவட்ட ஆட்சியர் முடி ஆ
தண்ணி தேங்கவில்லை. ஒரு குளத்துல கூட தண்ணி இல்லைங்கிறீங்களே.
தண்ணி பூரா கடலுக்கு போயிட்டு உடஞ்சி போயிட்டு கரைகள் உடஞ்சி கரைகள் உடஞ்சி தண்ணி பூராமே வீணா போயிட்டு.
கரையை பலப்படுத்துறது பலப்படுத்துற
இப்ப எங்க குளம் பெரிய குளம்னா பதினாலு கிலோமீட்டர் கரை. ஆதிச்சநல்லூர் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, தொல்குடி தமிழர்களுடைய அந்த ஆதிச்சநல்லூர் நாசரேத்து வரைக்கும் பதினாலு கிலோமீட்டர் ஒரே கரை, மூணு குளம். இந்த பதினாலு கிலோமீட்டர் தெற்கு பகுதியில் உள்ள தண்ணி பூரா அந்த குளத்துக்கு தான் வரும். அப்புறம் தாமிரபரணி தண்ணி, ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. அந்த குளம் நிறைஞ்சு இருந்தா ரெண்டு போகம் விளை. அதே போல கடல்ல பாதி கடம்பா, குறும்பூர் பக்கத்துல கடல்ல பாதி கடம்பா, மிகப்பெரிய குளம். இந்த குளமெல்லாம் நம்மளா வெட்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம முன்னோர்கள் வெட்டினது. ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. ஐயாயிரம் ஏக்கர் பாசன பரப்பு.
இப்போ உங்களுக்கு இழப்பீடு ஏதாவது வழங்கினாங்களா?
என்னையா இழப்பீடு அதான் சொல்றேன்.
இழப்பீடு ஏதாவது வழங்கினாங்களா?
ஏக்கருக்கு இருபத்தி ஐயாயிரம் கொடுக்க சொல்றோம் நெல்லுக்கு, வாழைக்கு ஐம்பதாயிரம் கொடுக்க சொல்றோம். இவங்க ஊர் பகுதியில் ஆற்றுல கொடிக்கால் வெற்றிலை அதுக்கு ஒரு இருபதாயிரம் கொடுங்கன்னு சொல்றோம். இரண்டாவது இந்த மூன்று மாவட்டத்திலையும் இப்போ ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை பதினையாயிரமா கொடுங்க, இன்னொரு ஒன்பதாயிரம் கொடுங்க, பொங்கல் கழிச்சு கூட கொடுங்க அப்படின்னு.
உட்பழத்துல
அதே போல் உப்பளம் கிட்டத்தட்ட இருபதாயிரம் இருபத்தி ஐயாயிரம் ஏக்கரு உப்பு புறம் போச்சு தண்ணியில். அந்த முதலாளி என்ன செய்வான்? அந்த தொழிலாளிக்கு எப்படி சம்பளம் கொடுப்பான்?
இப்ப ஏற்கனவே அந்த விவசாயிகளுக்குன்னு சொல்லிட்டு அரசு அறிவிச்சது ஒரு அமௌண்ட், அந்த அமௌண்ட் வந்துச்சான்னு கேட்கிறேன்.
வரல, அதெல்லாம் ஒன்றும் வரல. சும்மா செய்தித்தாளில் படிப்போம்.
எவ்வளவு அறிவிச்சாங்க, எவ்வளவு கொடுத்தாங்கன்னு கேட்கிறேன்.
இப்போ ஆயிரம் கோடி அறிவிச்சிருக்காங்க இந்த இதுக்கு பிறகு. இப்போ ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் வீட்டு வீட்டு கொடுத்துருக்காங்க. நானே வாங்கியிருக்கேன், இல்லைன்னு சொல்லி. இது பெரிய வேதனை என்ன தெரியுமா ஐயா? பாளையங்கோட்டையில் மகராஜ நகர் நகர் இருக்கு. உங்கள்கிட்ட ஆவணத்தோட காட்டுறேன், செல்லில் வச்சிருக்கேன். நம்ம பேரவை முன்னாள் பேரவைத் தலைவர் ஆவடைப்ப இருந்தார் இல்லையா, ஆவடைப்ப வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கணும். இப்போ எதிர்கட்சி குழு பிஜேபி என் நண்பர் தான் நயினார் நாகேந்திரன், அவர் வீடு அந்த ஊர்ல இருக்கு, அவர் வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கணும் ஐயா. நீங்களே சொல்லுங்க. அந்த மகாராஜ நகர்ல இருக்கிற ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடும் ஆர்எம்கேவி முதலாளி அங்க இருக்காரு. அப்படின்னா நீங்க பாத்துங்க, ஒரு அடையாளம் போதும். ஆர்எம்கேவி துணிக்கடை முதலாளி எங்க இருக்காரு, அவர் வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கணும். கேட்கிற நிதியை கொடுக்கணும் மத்திய அரசு. ஏன் நிதி தானே அது. இப்ப இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தானே புயல், வர்தா வர்தா புயல், ஒக்கி புயல், கஜா புயல்லாம் கேட்ட கொடுத்தாங்களா? மத்திய அரசு ஒன்றிய அரசு ஒன்று தானே, ஆட்சியாளர்கள் மாறுவாங்க. என்கிட்ட இருந்தாலும் அஞ்சு அஞ்சரை லட்சம் கோடி கொண்டு போயிருக்காங்க அஞ்சு ஆண்டுகள் சரக்கு மற்றும் சேவை வரி, seeman சொல்வார், சரக்கு மற்றும் சேவை வரி, சரக்குக்கு மட்டும் இல்லை வரிம்பாரு.
சரக்கு இல்லை வரி.
அஞ்சரை லட்சம் கோடி கொண்டு போயிருக்காங்க. வானூர்தியில் எவ்வளவு கொண்டு போறாங்க, தொடர் வண்டியில் எவ்வளவு கொண்டு போறாங்க, தொலைத்தொடர்புல எவ்வளவு கொண்டு போறாங்க, வருமான வரியில எவ்வளவு கொண்டு போறாங்க, கடல் போக்குவரத்துல எவ்வளவு கொண்டு போறாங்க. இருபத்தி ஒன்பது ரூபா தான் கொடுக்காங்க. ஒரு ஒரு ரூபாய் கொண்டு போனா நம்ம அமைச்சர் சொல்லியிருக்காரு. குஜராத்துக்கு எவ்வளவு கொடுக்குறீங்க, ஊபிக்கு எவ்வளவு கொடுக்குறீங்க, அவன் எவ்வளவு கொடுக்குற மாதிரி பேரிடராக நாங்கள் அறிவிக்க முடியாது, உன்னோட எங்களால் எங்களால் இருக்க முடியாது. என்னைக்கு நான் முதலமைச்சராக இருந்தா பேரிடரை அறிவிக்க முடியாதா, உன்னோட இருக்க முடியாதுமா, போமா நான் பாத்துக்கிறேன். அம்மையார் ஜெயலலிதா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நினைவு இருக்கா? ரெண்டு ஆண்டு முதலமைச்சராக இருந்து, நான் வச்சிருக்கேன் இந்த செல்ல வச்சிருக்கேன், ரெண்டு ஆண்டு முதலமைச்சராக இருந்து தொண்ணூத்தி மூணாம் மட்டும் சேலத்துல பேசுறாங்க. ஒரே பேச்சு தான், நாட்டை பாதுகாக்கிற அதிகாரம் மட்டும்தான் மத்திய அரசுக்கு, ஏனைய அதிகாரம் முழுவதும் மக்களை பாதுகாக்கிற மாநில அரசுக்கு வேணும்னு பேசியிருக்காங்க. தினமணி செய்தி வச்சிருக்கேன், எடுத்து வச்சிருக்கேன். சொல்லணும்ல சீதாராமன் தங்கம் தென்னரசு தூத்துக்குடியில வந்து பார்த்தாரு நிர்மலா சீதாராமன். தர முடியுமா முடியாத சொல்லுங்க, வரி தர முடியாது சொல்லணும்ல. அந்த துணிச்சல் உங்களுக்கு கிடையாது. மாநில சுயாட்சி மாநில கேட்டா நாங்க மாநில சுயாட்சி, சுயாட்சின்னா என்ன சொல்லுங்க? எட்டு மாசத்துல நீட்டை நீக்கிடுவோம்னாரு தேர்தலுக்கு முன்பு நம்ம முதலமைச்சர். நீக்கிட்டாரா? நீ இன்ன வரைக்கும் நீட்டிக்கிட்டு தானே இருக்கு நீட்டு. மாநில உரிமைகளுக்கு போராடுவோம், ஆனால் அந்த உரிமைகளை வலிமையா சொல்லக்கூடிய துணிச்சல் இவங்களுக்கு இல்லை. எல்லோருக்கும் மடியில காணாம். செந்தில் பாலாஜி மாதிரி போயிட்டா என்ன ஆகுறது நாட்டுல? அடுத்தப்பல நேரு போக போறாரு.
இழப்பீடு எதுவும் வழங்கலைன்னு சொல்றீங்க.
என்னையா
அந்த ஆறாயிரம் ரூபாய் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. மீதி
ஆறாயிரம் கொடுத்துருக்காங்க. அதான் சொன்ன நானே போய் நான் தான் வாங்கினேன்.
இந்த நெற்பயிர்களுக்கு இன்னும் எதுவும் அறிவிச்சாங்க.
இந்த ஊடகத்துல பெரிய ஊடகத்தில் நான் நேரலையில் பேசும்போது சொன்னேன், இந்த ஊடகத்தில் பேசக்கூடியவர்களில் பங்கீட்டு கடை, பங்கீட்டு கடைன்னு ரேஷன், ரேஷன்ல போய் மக்களோடு மக்களாக வரிசையாக நின்று அரிசி வாங்குற ஒரே ஆளு நான் தான். எனக்கும் ஒரு நடிகைக்கும் அதிமுக நடிகைக்கும் வாக்குவாதம். அம்மா என் வீடு அரிசி தரமான அரிசி போடுறோம் நாங்கள், அம்மா என் வீட்டுக்கு வாங்க, பத்து நாள் என் வீட்டில் உட்காந்து சாப்பிடுங்க, அந்த அரிசியை பொங்கி போடுறேன் அப்படின்னு அதுக்கப்புறம் பேசல. அதே மாதிரி இந்த வெள்ளத்தில் நிறைய தலைவர் இருக்காங்க தமிழ்நாட்டில். நானும் ஒரு தலைவர் தான், நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக தமிழ் தேசிய களத்தில் நிற்கிறேன். இந்த வெள்ளத்தில் சிக்கின ஒரே ஆளு நான் தான், அரசியல் தலைவர்கள். ஏன்னா நம்ம மக்களோட மக்களாக இருக்கோம். நான் நினச்சிருந்தா பத்து மணிக்கு எனக்கு இங்கேருந்து ஊடக நண்பர்கள் பேசினாங்க, வீட்டில் இருக்கீங்களான்னு. உடனே வீட்டை காலி பண்ணிட்டு போயிருந்தேன். எனக்கு வேண்டிய நண்பர்கள் வானிலை அதிகாரிகள் சொல்கிறாங்க, பெரிய பாதிப்பு வரப்போது, நீங்கள் வீட்டை காலி பண்ணி பத்து மணிக்கு. நான் நினச்சேன் என் மனைவி மக்களை கூட்டிகிட்டு போயிருக்கலாம், ஊர் மக்களை விட்டுட்டு எப்படியா போக முடியும்?
வானிலை அறிக்கை உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா முதலமைச்சருக்கே தெரியாத விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
என்னையா
இல்ல, முதலமைச்சருக்கே தெரியல. ஒரு நாள் மட்டும் சொல்லியிருக்காங்க வானிலை அறிக்கை, இது மாதிரி பலமான மழை இருக்கு.
என்னது?
ஆனா முதலமைச்சரே சொல்லியிருக்காங்க.
அதாவது மழை பெய்யும்னு சொன்னாங்க, இவ்வளோ மழை, அதெல்லாம் இயற்கையை நம்ம கணிக்க முடியுமா? நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான் இருக்குது. நீங்கள் வந்து பயிற்சி கொடுத்துருக்கீங்க பேரிடர் காலத்தில் இந்த வச்சிருக்காங்க தினகரன் செய்தி. சென்னையில் வந்து முன்னெச்சரிக்கை நடத்ததுனால எவ்வளோ பாதிப்பு நான் குறைச்சிருக்கோம்னு அரசு தரப்பில் செய்தி கொடுத்துருக்காங்க, வெட்டி வச்சிருக்கிறேன். ஏன் அங்கே செய்யலை? திருநெல்வேலியில் ஏன் செய்யலை? தூத்துக்குடியில் ஏன் செய்யலை? கன்னியாகுமரி ஏன் செய்யலை? தென்காசியில் ஏன் செய்யலை? இந்த முறை இப்போ சென்னையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பல பகுதியில் பாதுகாக்கப்பட்டன, உடனே மீட்கப்பட்டதுன்னு செய்தி கொடுத்துருக்காங்க, வச்சிருக்கேன். அதை ஏன் நீங்கள் அங்கே செய்யலை? செஞ்சிருக்கணும். முதலமைச்சர் விசாரி, முதலமைச்சர்னா எல்லா இடத்துக்கும் முதலமைச்சர் பார்க்க முடியாது, நடைமுறை சிக்கல்கள் நமக்கு தெரியும்.
உங்க பகுதியிலேயே பெரும்பாலும்
ஆனால் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் கூப்பிட்டு கேட்கணும்ல, முதலமைச்சர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன நடக்காங்க அப்படின்னு கேட்கணும்ல, அமைச்சர் கேட்கணும்ல.
உங்க பகுதியிலேயே ரெண்டு அமைச்சர் ஒரு பேரவைத் தலைவர் இருக்காரு.
ஒன்பது அமைச்சர்கள் வந்தாங்க ஈரோடு தேர்தலில். எல்லா அமைச்சர்களும் அங்கே இருந்தாங்க, நானும் இருந்தேன். எங்க இருந்தாங்க அமைச்சர்கள்? அதே மாதிரி இப்போ ஒன்பது அமைச்சர்கள் வந்தாங்க. இந்த முகாம்களில் மக்கள் ஊரை இப்போ என் எங்கள் ஆழ்வார்த்தல தம்பி நாலு ஊர் காலி பண்ணி பள்ளிக்கூடத்தில் பேரூராட்சி மன்றம் தான் சமைச்சு சாப்பாடு போட்டாங்க. அந்த முகாமுக்கு அமைச்சர் வந்து பார்த்தாரா? இப்படி பல ஊர்களில் மக்களை வந்து கடை கரையேற்றி அதிகாரிகள் பள்ளிக்கூடங்களில் திருமண மன்றத்தில் வச்சிருக்காங்க.
கீதா ஜீவன் வந்து பார்த்தாங்களா அவரை?
எங்க அவங்க தூத்துக்குடியில போய் பார்த்தாங்க.
அமைச்சர் கீதா ஜீவன்.
அனிதா ராதாகிருஷ்ணன் ரெண்டு மூணு இடம் போய் பார்த்தாரு. அவர் அவரே ஒரு இடத்துல வெள்ளத்துல சிக்கிக்கிட்டார். உமரிக்காட்டில் உமரிக்காட்டில் போனவர் வெள்ளத்துல சிக்கிட்டார்.
அமெரிக்கா.
கூட வந்தவங்களும் போட்டு அவரு தெரிஞ்ச வீட்டுல இருந்து ஒரு நாள் பூரா வீட்டுல இருந்து அப்புறம் தப்பி வந்திருக்காரு.
மறுநாள் நாள் தானே வந்தார்.
ஆ மறுநாள் வந்திருக்காரு.
ஒரு நாள் ஃபுல்லா.
ஆஹ் கீதா ஜீவன் தூத்துக்குடி மாநகர். அனிதா ராதாகிருஷ்ணன் அங்க பரமக்குறிச்சி பக்கத்தில் கிராமத்தில் இருக்கிறவர். தூத்துக்குடியில அவருக்கு வீடு இருக்கு. ஆனா பெரும்பாலும் அவர் அந்த பண்ணை வீட்டில தான் இருப்பாரு. எங்கே ஒரு ஊருக்கு நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு உமரிக்காட்டு. அந்த ஊர்ல உடைப்பு, ஆத்துல உடைப்பு, ஏரல் ஏரல் சொல்றோம்ல, ஏரல் பக்கத்துல ஒரு நாள் முழுவதும் ஒரு ஊருக்குள்ள கிராமத்துல சிக்கிக்கிட்டார். கூட வந்தவங்க ஓடிட்டாங்க. அமைச்சர் அமைச்சருக்கு நிலைமை அது இப்படி இருக்கு. நாங்க எங்களை ஐயா த பத்து மணிக்கு எனக்கு தகவல் வந்து இந்த அவசர உதவின்னு சொல்றாங்கல்ல, பத்து எண்கள் மாவட்ட ஆட்சியர் கொடுத்துருக்காரு. ஒரு எண் கூட வேலை செய்யல. கடைசியில் எஸ்பிசிஐடி உதவி ஆய்வாளராக என் பேரன் ஒருத்தர் இருக்கார் ஏரல்ல. அப்ப எப்பா தாத்தா தவிக்கிறப்பா, குடும்பத்தார் இருபத்தி ரெண்டு பேர் இருக்கான்ப்பா, ஏதாவது ஒன்று பண்ணுப்பான்னா அவன் அந்த படகு போக்குவரத்துக்கு சொல்லியிருக்கான். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பேசி படகு வர சொல்லியிருக்கான். அடுத்த நாள் பன்னெண்டு மணிக்கு பகல்ல வருது. அதுக்குள்ள நான் பாதி பேர் போயிட்டேன். படகு வந்தால் சாலை ஓரத்தில் இருக்கிற மக்களை தான் கொண்டு போவாங்க, எங்களை வர முடியாது, தவறு சொல்ல முடியாது. சமத்துவபுரம் இருக்கு, நூறு வீடு இருக்கு, பக்கத்தில் நவலட்சுமிபுரம் இருக்கு. அப்ப சாலை ஓரத்தில் இருக்க மக்களை தான் காப்பாற்ற முடியும். அந்த படகு தான் ஒரு படகு அஞ்சு மணிக்கு ஒரு நாலு பேரை எங்க ரெண்டாவது தெரு வந்து ஏற்றிட்டு, ரயில்வே கேட் இருக்கு பக்கத்துல, வாய்க்கால் வாய்க்கால் கடத்து ஒரு வயல், வயல் கடத்து ரயில்வே கேட்டு. அங்க கேட்க ஒரு பெண்ணு, ஐயா என்னை காப்பாத்துங்க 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 சத்தம் போட்டுருக்கு. படகு அங்க போச்சு. நீர் சுழற்சியில படகு திசை மாதிரி. என் தெரு பையன் பேரன் ஒரு பையன் தள்ளிட்டு போயிருக்கான் படகு. அவன் இன்னொரு பேரன் பக்கத்து ஒரு பேரன், ரெண்டு பேரும் பாருங்க. நீர் சுழற்சியில படகு திசை தெரியும். வயக்காட்டு வாழைக்கு மேல தண்ணி, வாழை எவ்வளவு உயரம் இருக்கும் அதுக்கு மேல தண்ணி. அப்புறம் ஒரு கிலோமீட்டர் போனா இருட்டு, இருட்டாயிட்டு ஏழு மணி ஆயிட்டு. ஒரு இடத்துல தர தட்டி நின்றுருக்கு. என் பேரன் கண்டுபிடி, இது வந்து இந்த ஊர் பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடத்துல படகு நிக்குன்னு மிதிச்சு பார்த்துருக்கான் கட்டடம். இது பள்ளிக்கூடம், வேலவன் காலனி மலர் தொடக்கப்பள்ளி பேர் நான் தான். ஹரிஜன உப பாடசாலை பேர் வச்சான். போராட்டம் நடத்தி ஹரிஜன பேரை வைக்காதையா, தமிழ் பேர் வைன்னு பேர் நான் தான் அப்புறம் போராடி வச்சேன். மலர் தொடக்க அந்த பள்ளிக்கூடம். அங்கிருந்து ஒரு கொஞ்சம் தொலைவில் ஒரு ரெண்டு மூணு பர்லங்கள தொடர் வண்டி நிலையம் ஆழ்வார் ஸ்டேஷன். இன்னொரு இடத்துல இருந்து கேட் கீப்பர் தண்டவாளத்தை பார்த்துட்டு இருந்தா திருப்பி போக முடியல, தண்டவாளத்துக்கு கீழே தாய் அடிச்சு அவரு சத்தம் கேட்டு அந்த சிக்னல் சொல்லுவாங்க இல்லையா, அதை விளக்க அடிச்சு அந்த மீட்பு குழுவினருக்கு அந்த இது தெரியும். அதுக்கப்புறம் போய் ஒரு நாள் பூரா படாத பாடுபட்டு இங்க கூப்பாடு போட்டு தெருவெல்லாம் கூப்பாடு போட்டு பிள்ளைகள் தண்ணியில போயிட்டாங்கன்னு அழுது புலம்பி அப்புறம் அவங்க அங்க இருக்காங்க, வர முடியல. தண்ணி நாலா பக்கமும் தண்ணி. இவ்வளவு துயரம் துன்பம் இல்லை. அமைச்சர்களுக்கு தெரியுமா? சட்டமன்ற என் தம்பி உதயநிதிமா ஸ்டாலினுக்கு தெரியுமா? அதெல்லாம் வந்து ரெண்டு இடத்துல கொடுத்துட்டு படம் எடுத்துட்டு பத்திரிகை போட்டு அவர் பாட்டில் வந்துட்டார்.
seeman தெரு தெருவா தெரு தெரு தெருவா போய் seeman என் வீட்டுக்கு வந்தார். அரை மணி நேரம் என் வீட்டு முன்னால் உட்காந்துருந்தார். பின்னால் வாய்க்கா எப்படின்னா இந்த வாய்க்கால தப்பு கண்ணீர் வந்து என் பேரனை தூக்கி மடி இந்த படம் வச்சிருக்க பேரனை தூக்கி மடியில வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட கேட்க நாலு வயசு பையன் அவன் சொல்றான், நாங்க தண்ணி வந்துட்டா தாத்தா பயந்துட்டாரு, நான் பயந்துட்டேன், மேலே விளக்கு எரியுது பாருங்க, அங்கே ஓடிட்டோம் எல்லாரும், எல்லாரும் அந்த வீட்டுக்காரங்க எல்லாம். அவன் சொல்றான் கேட்டுக்கிட்டு கண்ணீர் வடிச்சிட்டு செந்தமிழன் seeman என் வீட்டுக்கு வந்தார். அதே மாதிரி நம்ம அண்ணன் பி ஆர் பாண்டியன் விவசாயி அவர் வந்தார். தம்பி மாரி செல்வராஜ் இயக்குனர் அவர் வந்து நிறைய பொருட்களை வண்டி வண்டியா வந்து கொடுத்தார். இது மாதிரி முகவரி தெரியாதவர்கள், மனித நேயம் என்பது சாதி இல்லையா, மதம் இல்லையா, கட்சி இல்லையா, அப்படி வந்து மக்கள் வந்து கொடுத்தாங்க. ஒவ்வொரு வீட்லையும் உண்மையை சொல்றாங்க, நாலு மாசத்துக்கு அரிசி, பருப்பு, உளுந்து, சோப்பு, எண்ணெய், தண்ணி, துணிமணி ஒவ்வொரு வீட்லையும் நாலு மாசம். உங்களுக்கு கடையில போய் பொருள் வாங்க வேண்டாம். மனித நேயம் தானே. பெங்களூர்ல இருந்து வராங்க வண்டியில ஏற்றிக்கிட்டு. பெங்களூர்ல இருந்து ரோட்டரி கிளப் என் ஊருக்கு தான் வந்தாங்க. பி ஆர் பாண்டியன் என்கிட்ட தான் தொடர்பு, என் ஊருக்கு தான் வந்தாங்க. seeman மூணு நாலு மாவட்டத்திலும் கொடுத்தாரு. காயல்பட்டணங்கிற ஊர்ல இஸ்லாமியர்கள் பெரும்பான்மை வாழக்கூடிய இடத்துல மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் நின்று seeman மக்கள் பேசுறாங்க. நமக்கு செய்தி போற வழியில தான் என் வீடு. எனக்கே இப்படி போறாரு வராரு நம்மகிட்ட பேசலேன்னு.
இவர் விஜய் வந்தாரு வந்தாருங்க.
விஜய் வந்து படம் படம் அந்த ஏதோ படம் எடுக்கிறாரு, அதுக்கு ஒரு காட்சி இப்படி கொடுக்குற மாதிரி எடுத்துட்டு அவர் வந்துட்டாரு. திருநெல்வேலியில மட்டும்
ஏற்கனவே ஐம்பத்தி மூணு குளத்தை தூர்வாரல, ஆறு பயன்படுத்தணும்னு சொன்னீங்கல்ல, ஒரு குளம் கூட என்ன தூர்வாரலையா?
எந்த குளமும் தூர்வாரல தம்பி, எந்த குளமும் கேளுங்க. விவசாயி இவர் தான் எல்லா குளத்தையுமே பாக்குறவரு, நான் பாக்குறேன். ஒரு குளம் கூட ஐம்பத்தி மூணு குளம் இருக்கு தம்பி, உங்களுக்கு காட்டுற மாதிரி
கோரம்பலம் குளம்ங்கிற குளத்துல ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி குளத்தை கரையை பலப்படுத்துறதுக்காக இருபத்தி நாலு கோடி ரூபாயை ஒதுக்கி அந்த வேலை நடக்குது. குளத்தை கரையை பலப்படுத்தாம ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற கார்பரேட் நிறுவனம் வந்து உப்பள தொழிலாளிக்கு வந்து இங்க இருக்கிற டாரஸ் மூலியமா ஏற்றி போகுது.
இந்த பாருங்க. இது வந்து எங்க நாடாளுமன்ற உறுப்பினர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி. இதுல கீழே பாருங்க, இந்த பாருங்க, மருதூர் அணை மேலக்கால், நானும் குறிப்பிட்டிருக்கேன். மருதூர் அணை மேலக்கால், ஸ்ரீவைகுண்ட அணை மேலக்கால் கீழக்கால், ஸ்ரீவைகுண்ட அணை தென்கால் வடகால் ஆகிய கால்வாய்களில் உள்ள ஐம்பத்தி மூணு பெரிய குளங்களை தூர்வாரி ஆழப்படுத்தி கரைகளை பலப்படுத்தி அதிகமான தண்ணீரை தேக்கி விவசாயம் செழித்திட விவசாயிகள் வாழ்வு மேம்பட நடவடிக்கை எடுக்கப்படும். எந்த குளத்துக்காக இந்த அம்மா போய் பார்த்துருக்காங்களா? நானும் ஆதரிச்சேன் தேர்தல், அது வேற செய்தி. எந்த குளத்துக்காக போய் பார்த்துருக்காங்களா காட்டுங்க. தலைவர் கலைஞர் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட நம்பியாறு, பச்சையாறு, கருமேனியாறு இணைப்பு திட்டத்தில் உள்ள மூலைக்கரைப்பட்டி வரை முடித்துள்ள வெள்ள நீர் தடுப்பு கால்வாய் திட்டத்தை முழுமையாக நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். இது அப்பா நம்ம ஐயா
இந்த இருபத்தி நாலு கோடி ரூபாய் ஒதுக்கி கரையை பலப்படுத்தின குளம் தான் உடைச்சல்.
கோரம்பள்ளம். ஆ இருபத்தி நாலு கோடி ஒதுக்கி கோரம்பள்ளம் குளம், தூத்துக்குடி பெரிய குளம், கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் ஆறாயிரம் ஏக்கர் பாசன பரப்பு இருக்கும். இருபத்தி நாலு கோடி ஒதுக்கி கரையெல்லாம் நல்லா பலப்படுத்திட்டாங்க. அந்த கரை எப்படி உடஞ்சது இது கேட்கணும்ல. அந்த கரை ஒரு இப்போ தண்ணி இருக்கா கோரம்பள்ளத்தில்?
ஒரு பொட்டு இல்லை, தெருவில் நிற்கிற தண்ணி கூட குளத்துல இல்லை.
தண்ணி ஒரு பொட்டு தண்ணி.
ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாலே அந்த குளத்தை தண்ணி தான் தூத்துக்குடி குடிநீர். நான் சொன்னா நீங்க வந்து நீங்க எல்லாம் நான் சொல்றதுல நம்புவீங்க, இருந்தாலும் சொல்ல பாருங்க. இந்த பாருங்க, இவருடைய லெட்டர் பேடில் கொடுத்துருக்கோம். எத்தனாம் தேதி? பதினஞ்சு அஞ்சுல நானே தான் இதை எழுதி கொடுத்தேன் பாருங்க. தாமிரபரணி ஆற்றில் மருதூர் அணை முதல் புன்னைக்காயல் வரை ஆற்றின் நடுப்பகுதி வரை காடாக வளர்ந்திருக்கும் சீமை கருவேல முள் மரங்களை மரங்களால் ஆறு முற்றிலும் அழிந்து வருவதோடு சட்டவிரோத மணல் கொள்ளையர்களும் மண மணல் மணல் கொள்ளையர்களும் பாதுகாப்பாக இருந்து வருவதுடன் எதிர்காலத்தில் கடும் மழை பெய்து வெள்ளம் வரக்கூடிய சூழலில் இந்த சீமை கருவேல மரங்களால் வெள்ள நீர் தடுக்கப்பட்டு மிகவும் பலகீனப்பட்டிருக்கும் கரைகளில் உடைப்பு ஏற்பட்டு பொதுமக்கள் பெரும் இழப்புகளையும் பெரிய துயரங்களையும் ஏற்படக்கூடிய கொடிய சூழல் உருவாகக்கூடும் என்பதால் உடனடியாக தாங்கள் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுத்து சீமை கருவேல முள் மரங்களை அகற்றி ஆற்றை தூய்மைப்படுத்த வேண்டும். இப்பணிகளுக்கு முற்றிலும் எதிராக ஆற்றுக்குள் ஆளுமை செய்து மணல் கொள்ளை போன்ற சமூக விரோத கும்பலுக்கு துணை நிற்கும் வனத்துறை. எங்க ஊர்ல மட்டும் தாமிரபரணி வனத்துறை கொடுத்துட்டாங்க. ஐயா கலைஞர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும்போது, அண்ணா முதலமைச்சராக இருக்கும்போது வனத்துறை தாமிரபரணி ஆற்று முற்றிலும் அப்புறப்படுத்த வேண்டும். தாமிரபரணி பாசன உழவர் பெருமக்கள் நான் தான் கொடுத்துருக்கேன். இந்த பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி ரெண்டுல கொடுத்துருக்கேன். நான் ஒப்புகிச்சிட்டு இருக்கு. இந்த இருக்கு பாருங்க. தொடர்ந்து நாங்கள் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொடுத்துருக்கேன் தாமிரபரணிக்கு இந்த ஒப்புகை சீட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருக்கோம். சீமை கருவேல மரங்களை அப்புறப்படுத்தி உயர்நீதிமன்ற கட்டளையை நிறைவேற்ற கோருதல் எப்போ கொடுத்துருக்கோம் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல கொடுத்துருக்கேன் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர்கிட்ட. உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு உதய உயர்நீதிமன்ற உத்தரவையாவது நடைமுறைப்படுத்துங்கன்னு. என் வீட்டு முன்ன ஐயா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வாய்க்காங்கரையில் தேக்க மரம் இருந்தது. கிட்டத்தட்ட எழுபது எண்பது ஆண்டு கால தேக்க மரம். ரெண்டு மரம் மூணு மரம் விழுந்துட்டு மூணு மனு கொடுத்துருக்கேன். இன்ன வரைக்கும் அந்த மரத்தை எடுக்கல. இதை பாருங்க, திருவைகுண்டம் தென்காலியில் விழுந்து கிடக்கும் தேக்க மரங்களை அப்புறப்படுத்திட கேட்டல். திருவைகுண்டம் தென்காலியில் விழுந்து கிடக்கும் தேக்க மரங்களை அப்புறப்படுத்த அப்புறப்படுத்த கோரி மூணு மனு கொடுத்துருக்கேன். சான்று மூணு மனு கொடுத்துருக்கேன். இன்னைய வரைக்கும் மரம் எடுக்கல. அன்றைக்கு உடனே எடுத்திருந்தா ஒவ்வொரு மரமும் பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு விற்கலாம். மூணு நாலு மரம், ஒரு மரம் விழா மரத்துக்கு மூணு மரம் விழுந்துட்டு ஐம்பது லட்ச ரூபா மரம் இன்னைக்கு வித்தா அஞ்சு லட்ச ரூபாய் கூட போகாது. அந்த தேக்கு மரம் நடு வாய்க்கால் வரையும் படமும் வச்சிருக்கேன். நடு வாய்க்கால்கள் இருந்தால் வரக்கூடிய அந்த செடி செத்த வெள்ளத்தில் அடிச்சு வரப்பறம் அதுல வந்து தேக்கிக்கிட்டு தண்ணியை திசை திருப்புது. அப்ப இதுக்கு வழக்கு போடலாமா போடக்கூடாது நீங்களே சொல்லுங்க. மாவட்ட ஆட்சியர் இந்த பாருங்க சான்று கொடுத்துருக்காங்க பாருங்க. வனத்துறை வந்து பொதுப்பணித்துறை சொல்லி நீங்க தேக்க மரத்தை எடுங்க. ஒரு சான்று இல்லை, ரெண்டு சான்று வச்சுக்க பாருங்க. இந்த பாருங்க சான்று வனத்துறை வனத்துறை ஒப்புதல், வனத்துறை நீங்க எடுத்துருங்க மரத்தை, viyanarasu மனு மீது நடவடிக்கை எடுங்கன்னு கொடுத்துருக்காங்க. எப்போ கொடுத்துருக்காங்க பாருங்க. இது தேதி என்ன தம்பி?
அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒன்று.
தாம்பரம் ஆற்றிலிருந்து வனத்துறை அப்புறப்படுத்துக. முழு செய்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு கொடுத்த மனு, கீதா ஜீவனுக்கு கொடுத்த மனு, நேர்லையும் கொடுத்தேன், பதிவு அஞ்சல் அனுப்பியிருக்கேன். எங்கள் நாடாளுமன்ற ஒரு கனிமொழிக்கு கொடுத்த மனு, ரெண்டாவது தீர்ப்பு கொடுத்த மனு, மூணாவது தீர்ப்பு கொடுத்த மனு, எத்தனை மனு கொடுத்துருக்கோம் பாருங்க. நாங்கள் எதுக்கையா இப்படி எழுதி உட்காந்து, ஏழை குடிமகனாக இருந்து எழுதி உட்காந்து தட்டச்சு பண்ணி காசு கொடுத்து அதை திருத்தி எடுத்து தூத்துக்குடி கொண்டு போய், திருவனந்தபுரம் தூத்துக்குடி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர், என்ன தம்பி, திருநெல்வேலிக்கு பக்கம் இருபத்தி ஏழு கிலோமீட்டர், தூத்துக்குடி வந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர், திருநெல்வேலிக்கு நாலு திருப்பு போயிட்டு போயிட்டு வந்துடும் எங்கள் ஊர்லேருந்து. ஆனால் சொ சொந்த மாவட்ட தலைநகருக்கு போனால் காலையில் போனால் சாயங்காலம் தான் வர முடியும். இவ்வளவு எழுத்து. வெள்ள அபாயம் குறித்த ஒத்திகை, வெள்ள அபாயம் குறித்து விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி. தேசிய மே பேரிடர்னு அறிவிக்க முடியாதுன்னு சீதாராமன் சொல்றாங்கல்ல, தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் எதுக்கு வச்சிருக்காங்க? ஆணையம் எதுக்கே வச்சிருக்காங்க? இந்த பாருங்க, உரிய நேரத்தில் ஏரிகளை திறந்திருக்காவிட்டால் பாதிப்பு மோசமாக இருந்திருக்கும். தமிழ்நாடு அரசின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பெரும் சேதம் தவிர்ப்பு. இதெல்லாம் நான் முன்னெச்சரிக்கை நான் எடுத்து வச்சிருக்கேன் நாலு மாசத்துக்கு முன்னால. தாமிரபரணியை பாதுகாக்க தாமிரபரணி பாதுகாக்கப்பட்ட ஆறாக அறிவிக்க வேண்டும். பி ஆர் பாண்டியன் கூப்பிட்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி என் தலைமையில் எங்க ஊர்ல போராட்டம், தாமிரபரணியை பாருங்க வெள்ளம் வரப்போகுது, முப்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வெள்ளம் வந்திருக்கு, தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து இப்ப வந்து பெரிய ஆர்ப்பாட்டம், இருபத்தி ஓராயிரம் ரூபாய் செலவு பண்ணி இந்த தம்பி வந்தாரு. தாமிரபரணி ஆற்றில் சீமை கருவேல மரங்களை அகற்ற வேண்டும். நான் கொடுத்த மனு மாவட்ட ஆட்சியர். தாமிரபரணி நதியை பாதுகாக்க சிறப்பு குழு நான் தான் மனு கொடுத்துருக்கேன். பாருங்க, தமிழ் இந்து பத்திரிகையில எவ்வளவு பெரிய செய்தியாக இருக்கேன் பாருங்க. தாமிரபரணி பாதுகாக்க உறுதிமொழி சிறுவைகுண்டத்துல தாமிரபரணி பாதுகாப்பு இயக்கம். எப்ப இது எப்போ வந்திருக்கு? ஜூலை மாசம், ஜூலை மாசம் பன்னிரெண்டாம் தேதி. இவ்வளவு வேலை செய்யறேன், எதுக்கே செய்யறோம்?
குடிமண் எடுத்து போராட்டம்.
ஆ, பிடிமண் எடுத்து போராட்டம். ஆ, தாமிரபரணி ஆட்சி சீமை கருவேல மரங்களை அகற்ற வேண்டும், கலெக்டர் விவசாயிகள் வலியுறுத்த. இவர் இவர் தலைமையில் நடந்தது, நானும் போயிருக்கேன். ம், தாமிரபரணி சீமை கருவேல மரங்களை அகற்ற வேண்டும், மே மாதம் பதினாறாம் தேதி. இந்த பாருங்க, தமிழ் இந்துக்கள் எவ்வளவு பெரிய இதெல்லாம் படிக்கிறாங்களா படிக்க மாட்டாங்களா? இந்த மாவட்ட ஆட்சியர்கள், அதிகாரிகள், அலுவலர்கள், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அவ்வளவு வச்சிருக்கிறோம். வழக்கு போடுறோமா பாண்டியன்? ஒரு வழக்குரைஞர். ஆ,
வழக்கறிஞர்
உயர்நீதிமன்றத்தில் எத்தனை வழக்கத்தான் போடுறது?
முதற்கொண்டு இல்லை, அங்க பாதிக்கப்பட்ட மக்களுடைய எல்லாமே பட்டா சிட்டா அவங்க என்னென்னலாம் கொள்முதல் பண்ணாங்களோ போட்டுக்கோங்க.
யாரு? அதெல்லாம் கேட்க முடியாது, அது கேட்க முடியாது.
போன தூத்துக்குடி இது அப்ப வந்து ஹைகோர்ட்ல நீதிமன்றத்துல போட்டதுக்கு அப்புறம் தானே இழப்பீடு கொடுத்தாங்க.
ஆமா,
ரெண்டாயிரத்தி பதினாலு பதிமூணுல நடந்தது.
நீங்க கனிமொழி செய்தியாளர் கூட்டம் போட்டா கேளுங்க, இப்படி ஒரு குற்றம் சாட்டினாரு உங்களை ஆதரித்த viyanarasu ன்னு கேளுங்க.
இல்ல, இங்க வந்து யாருமே வந்து வெளில தமிழக அரசு யாரும் பார்க்கலைங்க. அவங்க என்ன பத்து நாள் வந்து இங்க இருக்கிற அமைச்சர்கள்லாம் வந்து அங்கிருந்து கண்ணை முடிச்சு அவ்வளோ எல்லாரும் செஞ்சிருக்காங்க. பொய்யா சார், நீங்க நினைக்கிறீங்க seeman தான் வந்து seeman தான் யாரும் போய் செய்யவே இல்லை, சும்மா போயிட்டு ஒரு போட்டோ மட்டும் வந்து அப்படிங்கிறாங்க அவங்க. நீங்க சொல்ற மாதிரி seeman தான் நாலு நாள் நிறைய பேர் கொடுத்தாங்க. ஆனா இருக்கிற என்னங்கிறாங்க அமைச்சர் வந்து எல்லாரும் வந்து பத்து நாள் அங்க வந்து கண் முழிச்சு எல்லா வேலையும் பார்த்து
இல்லை ஏழு நாள் சீமா ஏங்க அமைச்சர் வந்து பத்து பேர் கொடுத்துட்டு படம் எடுத்துட்டு போயிடுவாங்க. நான் எங்க ஊருக்கு தான் வந்தாங்களே, எங்க ஊருக்கே வந்தாங்க, கனிமொழி வந்தாங்க. எங்க ஊருன்னு எங்க ஊரை தாண்டி இன்னொரு ஊருக்கு போனாங்க, எங்க ஊர்ல நிக்கல. viyanarasu இந்த ஊர்ல கிராமத்துல ஆழ்வார்த்தல் பேரூர், அடுத்த பஞ்சாயத்துக்கு பாலத்து வழியா போறாங்க. நான் இருக்கு தெரியும், எங்க அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தெரியும், என் வீட்டுக்கெல்லாம் அனிதா வந்திருக்காங்க. அப்ப அந்த ஊருக்கு ஏன் கொடுக்கல? சமத்துவபுரம் அவங்க அப்பா காலத்துல கட்டினதான். கீதா ஜீவன் அண்ணன் தான் கான்ட்ராக்டர், இப்ப மேயரா இருக்கார் பாருங்க ஜெகன், அவர் தான் கட்டினாரு. அந்த ஊர்ல அந்த சமத்துவபுரத்துல ஏன் கொடுக்கல? சும்மா ஒரு பத்து பேர் கொடுத்துட்டு நாங்க அங்க இருக்கிறோங்க. ஈரோடு இடைத்தேர்தல முகாமிட்டு இருந்த மாதிரி அமைச்சர்கள் அங்க இருந்தாங்களா? கட்சிக்காரங்க இருந்தாங்களா? அவங்க ஆட்சி தான் நடக்கு. முதலமைச்சர் உத்தரவிட்டு கட்சிக்காரன் பூரா போவாங்க, வெள்ளத்துல தவிக்கிற மக்களை போய் பாதுகாத்துட்டு எனக்கு செய்தி கொடுன்னு சொல்லியிருக்கணும்ல.
நிறைய சென்னையில் வந்து seeman நிறைய பேர் கொடுத்தாரு, அதே மாதிரி அங்கேயும் கொடுத்தாருங்கிறீங்க. இப்போ வர பாராளுமன்ற தேர்தல் வந்து seeman ஆதரிப்பீங்களா?
நாங்க ஏற்கனவே அவர் ஆதரவாளர். அது தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்து naam tamilar katchi ஆதரவாளர் தானே. அவரோட நமக்கு சில முரண்பாடு உண்டு, ஆனால் ஆதரிக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்புங்கிற சார்பில் தேர்தல் ஈரோட்டில் ஆதரிச்சோம்.